ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இப்போ நம்ம பார்க்க போகிறது விக்ரமாதித்தன் கதைகளோட தொடர்ச்சி. இளவரசியை பேச வைக்கிறதுக்காக முதல் ஸ்டோரி சொல்லி அவங்கள பேச வச்சாங்க இல்லையா, இரண்டாவது ஸ்டோரியை சொல்கிறாங்க. வேதாளம் அப்புறம் எதில் புரிஞ்சு பார்த்தீங்கன்னா, இளவரசியோட ரவிக்கையில் வந்து வேதாளம் புகுந்து கதை சொல்ல ஆரம்பிக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்தில் வீரவர்மன் அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து அவரோட நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்துட்டு வராரு. அவருக்கு மோகனாங்கி அப்படிங்கிற ஒரு பெண், அழகான பெண், ரொம்ப அழகாக இருப்பாங்களாம், இருக்காங்க. அதே சமயம் மந்திரியோட பையன் பையன் மதிவல்லபன், இரண்டு பேருக்குமே ஒரே வயசு தான் கிட்டத்தட்ட. இரண்டு பேருமே சின்ன பிள்ளையிலேருந்தே அவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. ஒன்றா தான் விளையாடுவாங்க, ஒன்றா தான் சாப்பிடுவாங்க, ஒன்று பண்ணால் தெரிஞ்சிட்ருக்காங்க. மோகனாங்கி அவர் பதினாறு வயதில் பருவம் அடையிறாங்க. அப்போ அதனால் என்ன ஆயிரும், அவங்களுக்கு வந்து காவல் வந்து அதிகமாயிரும். அவங்க வந்து தனியாக அவங்களுக்குன்னு ஒரு அந்தப்புறத்தை ரெடி பண்ணி அவங்கள அந்த அந்தப்புறத்தில் கொண்டு வச்சிடுறாங்க. நிறைய காவலாளிகள் இருக்காங்க, நிறையா என்ன சொல்கிறது தோழிகள்லாம் கூட இருக்காங்க. அந்த பிரிவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மோகனாங்கிக்கு மதிவல்லபனுடைய ஞாபகம் அதிகமாக வருது. அவன் மேலே உள்ள காதலை உணர்றாங்க. இந்த விஷயத்த தன்னுடைய தோழிகள் மூலமாக மதிவல்லபனுக்கு தெரிவித்து அவனை வந்து இரவு வர வைக்கிறாங்க. அவங்ககிட்ட தன்னுடைய உணர்வை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அவரும் அதோட அவரோட காதலை வந்து ஏற்றுக்கிறாங்க. இருவருமே நான் இரவு நேரத்தில் அந்த அந்தப்புறத்தில் தனியாக அவங்க வந்து சந்தோஷமாக இருந்துட்டு வராங்க. இது வந்து மன்னருக்கு தெரியாது. இப்படியே காலங்கள் போயிட்டுருக்கு. மோகனாங்கி வந்து கர்ப்பம் தரிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாலே என்னெல்லாம் பண்ணுறாங்க, கர்ப்பம் தரிக்கிறாங்க. இந்த விஷயம் மதிவல்லபனுக்கு தெரிஞ்சிருது. அப்போ அவன் சொல்கிறான், நம்ம என்ன பண்ணுறது, முடிஞ்ச அளவுக்கு நம்ம இங்கே இருப்போம், அப்புறம் நம்மளால் முடியாதுங்கிற பட்சத்தில் நம்ம வேறு எங்கேயாவது நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மதிவல்லபன் வந்து முடிவெடுக்கிறாங்க. ஒரு ஏழு மாதம் வரைக்கும் அவங்க வந்து கர்ப்பத்தை வந்து மறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறைக்க முடியாது இல்லையா, வயிறு காட்டி கொடுத்துருவோம்ல. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இரவோடு இரவாக யாருக்கும் தெரியாமல் மோகனாங்கியும் மதிவல்லபனும் அந்த நாட்டை விட்டு கிளம்பி பொடி நடையாக சில காடு ஊர் எல்லாம் தாண்டி நடந்து போயிட்டுருக்காங்க. அங்கங்கே கிடைக்கிற இடத்துல சாப்பிட்டுட்டு கிடைச்ச வேலையை செய்துட்டு அப்படியே ஒரு மூணு மாத காலம், ஒரு ரெண்டரை மாதம் மூணு மாதம் அப்படி காலங்கள் ஓடுது. ஒரு சமயம் ஒரு சத்திரத்தை நெருங்குறப்ப ஒரு சத்திரத்தில் தங்கியிருக்காங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா மோகனாங்கிக்கு பிரசவ வேதனை எடுக்குது. பத்து மாதம் ஆகுதுல்ல, அப்போ பிரசவ வலி எடுக்கலாம் எடுக்குது. இப்போது மதிவல்லபனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. தெரியிறான் ஒரு இடத்துலையும் மருத்துவ வச்சே இல்லை. அப்படின்னு நடந்து கொஞ்சம் தூரம் போகும்போது ஒரு தனியாக ஒரு சுடுகாட்டு பக்கத்தில் ஒரு குடிசை ஒன்று இருக்கிறத மதிவல்லபன் பார்க்குறான். பார்த்துட்டு அங்கே போகிறான். போய் பார்த்தீங்கன்னா இங்கே அங்கே பார்த்தீங்கன்னா கணிக சுந்தரி அப்படிங்கிற ஒரு லேடி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ரொம்ப அழகானவங்க, ஆனால் ஆபத்தானவங்களும் கூட. அவங்க ஒரு மாந்திரீக பெண்மணி. அவங்கக்கிட்ட வந்து மதிவல்லபன் வந்து தன்னுடைய நிலைமையை எடுத்து சொல்கிறான். ஆனால் கணிக சுந்தரிக்கு மதிவல்லபன் சொல்கிற விஷயங்களை பற்றி அவங்க கேர் பண்ணிக்கல. மதிவல்லபனோட அழகுல அந்த கணிக சுந்தரி மயங்கி இவன் நம்மளுக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில மந்திர வார்த்தைகளை சொல்லி அவனை எருமை மாடாக மாற்றி தன்னோட வீட்டில் கெட்டி போட்டுடுறாங்க. இப்போ கட்டி போட்டுடுறாங்க இல்லையா? இந்த சமயம் என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, அங்கே அவங்க வந்து பிரசவ வேதனையில் இருக்கிறாங்க. உதவுறதுக்கு யாருமே இல்லை. அப்போ என்ன, ஒரு நிமிஷம், அவங்க பிரசவ வேதனையில் துடிச்சிட்டு இருக்காங்களே, அந்த சத்தம் அந்த வழியாக போகிற வழி போகிறவர்கள் கேட்குது. அந்த வழியாக போன ஒரு பெண்மணி ஒருத்தவங்க பிரசவம் பார்க்குறாங்க. அழகான ஆண் குழந்தை பிறகுது. சரியா? குழந்தை பிறக்குது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய காதலனே காணும் இல்லையா? அதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, மோகனாங்கி கை குழந்தைய தூக்கிக்கிட்டு அந்த நாட்டை சுற்றி திரியிறாங்க, வீடு வீடாக திரியிறாங்க. என்னுடைய கணவரை கண்டீங்களா கண்டீங்களான்னு சொல்லி ஒவ்வொரு இடமா திரியிறாங்க. எங்கேயும் காணோம். இத்தனைக்கும் கணிக சுந்தரி வீட்டுக்குமே போகிறாங்க. ஆனால் அங்கே காதலன் வந்து எரும மாடாக கட்டப்பட்டிருக்கிறது வந்து மோகனாங்கிக்கு வந்து தெரியாது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, அந்த நாட்டு மன்னர்கிட்ட போய் அவங்க வந்து முறையிடுறாங்க. என்னுடைய காதலோட நாங்கள் வந்தேன், நான் எனக்கு பிரசவ வேதனை வந்துச்சு, அதனால் மருத்துவச்சியே தேட போனேங்க, என் காதலனை காணோம், எனக்கு நீங்கள் எப்படியாவது அவரை தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னரும் மந்திரியை அனுப்பி வீடு வீடாக தேடுறாங்க. கணிக சுந்தரி வீட்லையும் தேடுறாங்க. அங்கே தான் அவர் மனுஷ உருவத்தில் இருக்க மாட்டாங்க இல்லையா, யாருக்குமே தெரியல. ரெண்டு மூணு நாட்கள் ஆகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்கே தேடியுமே அவங்க கிடைக்கல. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மோகனாங்கிக்கு வந்து வெறுத்து போயிடுது. இனிமேல் நான் வாழ விரும்பலை, நான் வந்து என்ன சொல்கிறது, தீயில நான் வேள்வியில் இறங்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு நீங்கள் வீதியில் ஒரு தீ வேள்வியை எனக்கு உண்டு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மன்னர் எவ்வளவோ சொல்லி பார்க்காரு, அந்த பொண்ணு கேட்கவே இல்லை. வேறு வழி இல்லாமல் மன்னரும் விறகெல்லாம் ரெடி பண்ணி தீ மூட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த விஷயம் அந்த ஊர் ஃபுல்லாக பரவி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துக்கு எல்லா மக்களுமே கூட ஆரம்பிச்சிடுறாங்க. பாருங்களேன், ஒரு பொண்ணு உயிரோட தீயில இறங்க போகிறான்னொன்னே பயபுள்ளைங்க வேடிக்கை பார்க்குறதுக்கு எப்படியெல்லாம் வராங்கன்னு. ஆ ஊர் மக்களெல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துக்கு கணிக சுந்தரியும் வரா. அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா, இவ வந்து குழந்தையோட தீயில குதிக்க தயாராகிறா. இதை பார்த்த இவளுக்கு வந்து மனசு கேட்கல, நம்மளோட சுயநலத்துக்காக இவ குதிக்கணுமா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறா, வேகமாக வீட்டுக்கு போகிறா. எரும எரும மாடா மாறி இருக்காங்க இல்லையா, அந்த காதலோட திரும்ப மனுஷனாக மாற்றி அந்த தீ வேள்வியில் குதிக்க போகிறா இல்லையா, அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வர்றதுக்காக வேகமாக போகிறா. அதுமாரி மாற்றி கூட்டிட்டு வரா. ஆனால் அதுக்குள்ளே தாமதமாயிட்டு அவங்க வரையுமே மோகனாங்கி தன்னோட குழந்தையோட அந்த தீ வே வேள்வியில் இருந்து உயிரை மாய்த்து கொள்கிறார். இதை பார்த்து அவனோட காதலன் வந்து ஐயோ தன்னுடைய காதலை நம்ம காப்பாற்ற தவறிட்டோமேன்னு சொல்லி என்ன பண்ணுறான்னா, அதே வேள்வியில் போய் விழுந்துடுறான். இதை பார்த்த கணிகை சுந்தரி என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சுயநலத்துக்காக என்னுடைய இச்சையினால் அநியாயமாக ஒரு மூன்று உயிர்கள் போயிட்டேன்னு சொல்லி அவளும் அந்த தீ வேள்வியில் இறங்கிடுறா.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா மந்திரியை தானே மன்னர் தேடி விட்டார். மந்திரி வந்து நம்ம கணிக சுந்தரி வீட்டில் தான் அவன் இருப்பான்னு நம்மளால் கணிக்க முடியாமல் போயிட்டு, அப்போ நம்மளால் அவங்க அநியாயமாக இறந்து போயிட்டாங்களேன்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னா, மந்திரி வந்து அந்த தீயில வந்து குதிச்சிடுறாரு. குதித்து உயிரை விட்டுறாரு. மொத்தம் நாலு பேர் இந்த வேள்வியில் குதித்து உயிர் விட்டுறாங்க. இதை பார்த்த மன்னருக்கு மனசு கேட்கல. உடனே தன்னோட வாளை எடுத்துட்டு நேராக காளி கோவிலுக்கு போகிறாங்க. காளி தெய்வம் முன்னால் வந்து இவர் வந்து வாக்குவாதம் பண்ணுறாரு. நீங்கள் இப்போ முன்னால் தோன்றி எனக்கு நீங்கள் வரம் தரணும், அந்த நாலு பேரும் இப்போ உயிரோட திரும்ப வரணும். நாலு பேர் இல்லை, அஞ்சு பேர், ஐந்து பேரும் இப்போ உயிரோட திரும்ப வரணும். அப்படி இல்லைன்னா நான் என்னோடய உயிரை மாய்த்துப்பேன்னு சொல்லிட்டு வாள் எடுத்து கழுத்தில் வெட்ட போகையுமே தேவி வந்து முன்னால் வந்து அவங்க கேட்ட வரத்தை கொடுத்து மாண்டு போன ஐந்து பேரையுமே உயிர் தெழ வைக்கிறாங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க. கதை முடிஞ்சிருச்சு. இப்போ கேட்குறாங்க, இதில் யார் செய்த உயிர் தியாகம் பெரியது அப்படின்னு சொல்லி வேதாளம் கேள்வி கேட்குது. அப்போ விக்ரமாதித்த மன்னன் சொல்கிறாரு, கை சுந்தரின்னு சொல்கிறாங்க. கண் சொன்ன உடனே பேச மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை மந்திரி அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சொல்லிடுறாங்க. அவங்க இரண்டாவது வார்த்தையை அவங்க வந்து பேசிடுறாங்க. அடுத்த கதையை வேதாளம் என்ன சொல்லிச்சு, என்ன கேள்வி கேட்டதுங்கிறத நம்ம அடுத்த பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.